எத்தே, இன்டர்வியூ போறதுக்கு பட்டு சாரி என்னத்துக்கு?
இங்க பாரு மலரு, இன்டர்வியூ தான். முதல்ல பட்டு சாரி எது பிடிச்சிருக்குன்னு சொல்லு.
எத்தே, அது வந்து ஆபீஸ் இன்டர்வியூக்கு பட்டு சாரி எல்லாம் ஒண்ணு வேண்டாம். என்கிட்ட நிறைய சுடிதார்லாம் இருக்கு, நான் அதையே உடுத்திக்கிடுதேன்.
மலரு, ஆபீஸ் இன்டர்வியூக்கெல்லாம் பட்டு சாரி வேண்டாம். ஆனா வீட்டுக்கே வந்து இன்டர்வியூ பண்ண போறாங்கல்ல, அதுக்கு பட்டு சாரி தானே உடுத்தியே ஆகணும்.
என்னக்கா சொல்லுவீங்க?
ஆமா மலரு, வீட்டுக்கே வந்ததுன்னா உனக்கு இன்டர்வியூ பண்ண போறாங்க.
இங்க பாரு மலரு, பொண்ணு பார்க்க வரும்போது பட்டு சேலை உடுத்தினாதான் நல்லா இருக்கும் பத்துக்க. மல்லிப்பூ வேற நேத்தைக்கு சாயங்காலம் வாங்கி கெட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன், அளவோல இருக்கு பத்துக்க. முதல்ல நீ எந்த பட்டு சாரி பிடிச்சிருக்கோ அந்த பட்டு சாரியை உடுத்து, அப்புறமா தலையில பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணலாம். நேராவது இல்ல? என்னத்த சொல்லுவீங்க? என்ன பொண்ணு பார்க்க வர்றாங்களா?
ஆமா பின்ன பார்வதி பாட்டியவா பொண்ணு பார்க்க வர்றாவோ?
chinna ponnu.
ஏ அப்பா, பார்வதி பாட்டிக்கு வெக்கத்தை பாறான்.
சும்மா இரு மக்கா. ஆச்சி, இதெல்லாம் உன் வேலையா? மக்கா மலரு, சிரிக்காத, பதில சொல்லு நான் கேட்டதுக்கு. என்ன பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு இந்த அக்கா சொல்லுதாங்க, எல்லாம் உன் வேலை தானே?
ஆமான்னு சொல்லுங்களா பார்வதி பாட்டியோ, என்ன முழிச்சுக்கிட்டே நிக்குதியே? மலரு, நாம கொஞ்சம் மாத்தி யோசிச்சிருந்திருக்கலாம். முதல்ல மாப்பிள்ளை வீட்டுல போய் மாப்பிள்ளைய பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இங்க வந்து பொண்ணை பாத்துருக்கலாம். ஆனா நேரம் காலம் எல்லாம் குறைவா இருக்கு பத்தியா, அதுக்கு தகுந்த மாதிரி தானே நம்ம யோசிக்க முடியும். என்ன மரகதக்கா, பொண்ணை பார்த்து ரசிச்சுக்கிட்டே நிக்கியா? பதில சொல்லுங்க.
ஆமா chinna ponnu, நீ சொல்லது எல்லாம் சரிதான். மலருக்கு எந்த கலர் பட்டு சேலை எடுப்பா இருக்கும்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், வேற ஒண்ணு இல்ல.
பாத்தியா மலரு, நாங்க எல்லாருமே உனக்கு நல்லதுக்கு தான் யோசிப்போம். மரகதக்காவை பாத்தியா, இதுல எந்த பட்டு சேலை உனக்கு உடுத்துனா டாப்பா இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காவோ. இங்க பாரு, என்ன இப்படி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிக்கா. 9:30 மணில இருந்து 10:30 மணி வரைக்கும் தான் நல்ல நேரம். சீக்கிரமா சட்டு புட்டுன்னு ரெடி ஆக வேண்டாமா? நாங்க வேற காப்பியை மட்டும் தான் குடிச்சிட்டு வந்திருக்கோம். இனி பார்வதி பாட்டியை இட்லி அவிப்பாவளோ இல்லைன்னா இடியாப்பம் சுடுவாவளோ, எதையாவது ஒண்ணு சாப்பிட்டுக்கிட்டு நாங்களும் பொண்ணு பார்க்கறதுக்கு ரெடி ஆகணும்ல. மாப்பிள்ளை 2 நிமிஷத்துல வேட்டி சட்டையை போட்டு ரெடி ஆயிருவாரு. ஆனா பொண்ணு அப்படியா? பட்டு உடுத்தி மேக்கப் பண்ணணும், அப்புறம் முகத்துல பாலிஸ் அடிக்கணும், பூ வைக்கணும், எவ்வளவு வேலை கிடக்கு. இப்படியே இங்க நின்னுகிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு நேரத்தை வீணாக்காதீங்க. அப்புறம் நல்ல நேரம் முடிஞ்சு சாயங்காலம் ஆயிரும்.
என்ன மலரு எத்தேண்டு கிடக்க? இப்ப என்ன நீ ரெடி ஆகு, உனக்கு 9:30 மணில இருந்து 10:30 மணி வரைக்கும் கல்யாணம்னா சொல்லிக்கிட்டு இருக்கோம். பொண்ணு தானே பார்க்க வராவோ, சும்மா இப்படி நேரத்தை கடத்தாம வா, நம்ம போய் சீக்கிரமா ரெடி ஆகும். chinna ponnu வா போவோம்.
ஆ சரிக்கா. ஏ வாடே, சும்மா முழிச்சுக்கிட்டே நிக்காத.
எக்கா
புது பொண்ணு இப்படி கண்ட கண்ட உருட்டிட்டு முழிச்சு நிக்க கூடாது. நல்ல சிரிச்ச முகமா அழகா இருக்கணும். <laughs> அப்பதானே நல்ல லட்சணமா இருப்பா. சரி சரி வா, நானே நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன், சீக்கிரமா போய் ரெடி ஆகும். வா வா.
எக்கா.
அட வாடே பார்வதி பாட்டியோ, உங்க பேத்திய முதல்ல ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்களை ரெடி பண்ணி விடுதோம் சரியா? அது வரைக்கும் சீக்கிரமா இட்லியோ இடியப்பத்தையோ அவிச்சு வைங்க.
பாத்தியாலா பார்வதி பாட்டியோ, chinna ponnu உங்களையும் ரெடி பண்ணி விடுதாலாம். அவ சும்மா கிண்டலுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கா மரகதம், மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு பத்துக்க. அட என்ன சங்கடம் பார்வதி பாட்டியோ? என் பேத்தி முழிக்க முழியே சரியில்லை மரகதம். இந்த பொண்ணு பாக்குற விஷயத்துக்கு அவ சம்மதிக்க மாட்டான்னு நினைக்கேன். கமலா கிட்ட வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்பியாச்சு. இப்ப அவ வந்து நின்னா உடனே இவ மூஞ்சி மோரையும் தூக்கிட்டு நின்னா எனக்கெல்லாம் சங்கடம் மரகதம். அட வயசான காலத்துல இப்படி எல்லாம் போட்டு மனசு சங்கடப்படுத்திக்கிட்டு இருக்காதீங்க. அத நானும் chinna ponnu இருக்கோம்ல, நாங்களே அவளுக்கு எல்லாத்தையும் எடுத்து சொல்லி புரிய வைக்கிறதுன்னு வந்திருக்கோம். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம் பாட்டி, நீங்க அமைதியா இருங்க.
ஆமா, மாப்பிள்ளை வீட்ல இருந்து வரப்பட்ட எல்லாத்துக்கும் காப்பி போடுறதுக்கு பால் எல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்களா?
ஆமா மரகதம், காலையில தான் 2 லிட்டர் பால் வாங்கிட்டு வந்தேன் பாத்துக்க.
அட 2 லிட்டர் பால் என்னத்துக்கு?
கூட இருந்தாலும் பரவாயில்ல மரகதம், குறைய ஆயிடக்கூடாது பத்தியா?
அதெல்லாம் சரிதான், நல்லா தான் யோசிச்சு வைக்கிய. சந்தோஷமா இருங்க. இன்னைக்கு உங்க பேத்திய சூப்பரா பொண்ணு பார்த்துட்டு போவோம், சரியா? எந்த பிரச்சனையும் வராது.
சரி மரகதம், நீங்க எல்லாரும் இருக்க தைரியத்துல தான் கமலாவை என் வீட்டுக்கு வந்து பொண்ணு பார்க்க வர சொல்லியிருக்கேன் பாத்துக்க.
அட கவலைய விடுங்க, அதான் நாங்க பாத்துக்கிட்டு தானே சொல்லிட்டு இருக்கோம்ல.
சரி மக்கா, உங்க ரெண்டுத்துக்கும் காப்பியை போட்டு கொண்டு வரட்டா?
ஏ காப்பி எல்லாம் ஒண்ணு வேண்டாம், நாங்க வீட்லயே குடிச்சிட்டு தான் வந்தோம். முதல்ல நீங்க காப்பியை போட்டு குடிச்சு தெம்பா இருங்க.
சரி மரகதம். அம்மா பொண்ணு தாயி வருவாள்ல, வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்கா?
வீட்டுல 2 பேத்தி மாதிரி இருக்காவுல்ல, அவளுக்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்காவோ, இப்ப வந்துருவாவோ.
சரி மக்கா. கடவுளே, என் பேத்திக்கு நல்ல புத்திய கொடுப்பா. பொண்ணு பார்க்க வர்றதுக்கு அவ சம்மதிக்கணும். பாட்டி, அஞ்சு, ஐஷோ, நான் கிளம்புறேன், போயிட்டு வரேன். ஏமக்கா இவ்வளவு சீக்கிரமா எங்க கிளம்புத? இரு, அடுப்புல இட்லி ஊத்தி வச்சிருக்கேன், சட்னி எல்லாம் அரைச்சிட்டேன், 2 இட்லி சாப்பிட்டுட்டு போமக்கா. இல்ல பாட்டி பரவாயில்ல, எனக்கு ஆபீஸ் விஷயமா கொஞ்சம் சீக்கிரமா போக வேண்டியிருக்கு, நான் அங்கேயே போய் சாப்பிட்டுக்கிடுவேன். ஏமக்கா ரொம்ப நேரமெல்லாம் ஒண்ணு ஆகாது, அடுப்புல தான் இட்லி இருக்கு, 5 நிமிஷம் பூ போல இட்லி வச்சு சாப்பிட்டு போமக்கா. இல்ல பாட்டி பரவாயில்ல.
அஞ்சு, இவ்வளவு நேரமா போன்ல பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்ன அந்த அக்காவை இப்ப எப்படி டிப்பு டாப்பா வந்து கிளம்பி நிக்கவுன்னு பத்தியா?
ஆமாடி, எந்திரிச்ச நேரத்துல இருந்து இவ்வளவு நேரம் வரைக்கும் போன்ல தாண்டி பேசிட்டு இருந்தாவோ, ஆனா எப்படி சட்டுன்னு கிளம்பிட்டாவோன்னு பத்தியா?
இன்னும் நேரம் கூட அவள வெயிலே அதிகம் வரல, அதுக்குள்ள சன்கிளாஸ பத்தியா?
ஏடி அவங்களுக்குள்ள சன்கிளாஸ் அவங்க பாட்டுக்கு போட்டுட்டு போறாங்க, உனக்கு என்னடி? சரி மக்கா, பாத்து போயிட்டு வா. ஆமா, உனக்கு இங்குள்ள ஆபீஸ் வேலை முடிஞ்சு நீ ஊருக்கு கிளம்பிடுவியா இல்ல இங்கதான் வருவியா? அது வேலையை பொறுத்து பாட்டி, வேலை முடிஞ்சிட்டு நான் ஊருக்கு கிளம்பிடுவேன். அப்படியே மக்கா? சரி சரி, அப்படியே ஊருக்கு கிளம்புனேன்னா பாத்து போயிட்டு வா என்ன? சரி பாட்டி, அப்ப நான் கிளம்புதேன். சரி மக்கா, பாத்து போயிட்டு வா. அஞ்சு, ஐஷு, பாய்.
சரிக்கா, போயிட்டு வாங்க.
சப்பாடா, காலையில எப்படா விடியும், சீக்கிரமா அந்த வீட்ல இருந்து கிளம்பலாம்னு தான் இருந்தேன். ஏசி வச்சிருக்காங்களா? ஏசி டப்பா ஏசி, ஒரு நல்ல ஃபேன் கூட இல்ல. 5ஆம் நம்பர்ல வச்சா 1ஆம் நம்பர்ல சுத்துற மாதிரி சுத்துது. ச்சே, ராத்திரி பூரா எனக்கு தூக்கமே இல்ல, எல்லாம் அந்த சுபாசால தான். இன்னைக்கு போய்கிட்டு.
என்ன அஞ்சு, அந்த அக்காவை வாசல் வரைக்கும் போய் வழி அனுப்ப போலியா?
எடி, நானே பயங்கர கோவத்துல இருக்கேன், பேசாம போயிருப்பதுக்க. ஆனா இந்த பிள்ளை காப்பியை கொடுத்தது குடிக்காமல வச்சுட்டு போயிருக்கா.
என்ன ஆச்சு?
எமக்கு அந்த பிள்ளை காலையில எந்திரிச்சிட்டுல, சரி சூடா ஒரு கப் காப்பியை போட்டு கொடுப்போமேன்னு கொடுத்தேன் பாத்துக்க. அவ பாட்டுக்கு இங்கனே வச்சுட்டு போயிட்டா பாரு.
ஆமா, காபி ஒரு சொட்டு கூட குடிக்காம அப்படியே எல்லாம் வச்சிருக்கு. ஏன் இந்த அக்கா நேத்திக்கு ராத்திரியும் நம்ம வீட்டுல சாப்பிடல, இப்ப காப்பியை கொடுத்தா அதுவும் குடிக்கல. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி.
சரி மக்கா, நீங்க ரெண்டு பேரும் பல் தேய்ச்சிட்டே இல்ல, காப்பி போட்டு கொண்டு வரட்டா? சரி ஆச்சி, காப்பி நல்லா சூடா கொண்டு வா, என்ன ஆறி கொண்டு வந்துடாத. சரி மக்கா, காப்பியை போட்டு கொண்டு வரேன், போய் உட்காருங்க. சரி ஆச்சி. சரி, ஒரு மடக்கு கூட காப்பி குடிக்காம இந்த பிள்ளை வச்சுட்டு போயிட்டே.
ஆமா, என்னடி சொன்ன? அந்த அக்காவை வாசல் வரைக்கும் போய் வழி அனுப்ப போலையாண்ணா? ஏன் நீ போக வேண்டியதானே?
நீ தானே நேத்து எக்கா நித்யாக்கா நித்யாக்கான்னு பேசிக்கிட்டே இருந்தியே ரொம்ப பாசமா, அதனாலதான் உன்னை கேட்டேன். ஆமா, இப்ப அவங்கள வாசல் வரைக்கும் போய் வழி அனுப்புறது மட்டும்தான் மிச்சம். ஆள பாரு ஆள. எடி வயசுல பெரியவங்கிட்டே இந்த அக்கா சும்மா அப்படியெல்லாம் ஏசாத. பேசாம இருந்துருப்பதுக்க, வயிற்றுச்சல கிளப்பிக்கிட்டு இருக்காத, வாயை பியாத்துருவோம் பாத்துக்க. எடி நீ அந்த அக்காவை போட்டு எதுக்கு ஏசுதுன்னு எனக்கு நல்லா தெரியுதுடி. என்ன தெரியுது உனக்கு? நேத்துக்கு ராத்திரி அந்த அக்கா பீஸா ஆர்டர் பண்ணி ஒத்தையில சாப்பிட்டாங்க, நமக்கு ஒரு பீஸ் கூட தரல இல்ல. அத நினைச்சுதானே அந்த அக்கா மேல கோவமா இருக்கா? சரி, நான் கோவமா இருக்கேன். ஏன் உனக்கு அந்த அக்கா மேல கோவமே வரலையோ? இடி கோவம் வந்ததுடி. அந்த அக்கா மேல கோவப்பட்டு எனக்கு என்ன ஆக போகுது? நேத்திக்கு ராத்திரி வந்தாங்க, நான் இப்ப கிளம்பி போயிட்டாங்க. அவங்க மேல கோவப்பட்டு எனக்கு என்னடி ஆக போகுது? அச்சச்சோ, இந்த புள்ள நம்ம மேல கோவப்பட்டுட்டாளேன்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு எனக்கு பீஸா வாங்கி கொண்டு வந்து தர போறாங்களா என்ன? ஏடி நீ சொல்லதெல்லாம் சரிதான், ஆனாலும் நம்மள எப்படி பார்க்க வச்சு தின்னாவ பத்தியடி? ஆர்டர் பண்ணி வந்ததை நம்ம மாடிப்படி ஏறி கொண்டு அவங்க ரூம்ல கொண்டு கையில கொண்டு கொடுத்துக்கிட்டு எவ்வளவு நேரமா அங்கேயே நின்னுகிட்டு இருந்தோம் பாத்தியா? சரி, நமக்கு தராட்டாலும் ஒரு பேச்சுக்காவது மக்களை சாப்பிடுவீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்டாவள பத்தியாடி? இடி அதான் கேட்கல இல்ல, சும்மா அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காத. பேச மாட்டடி. எனக்கு என்ன ஆகான்னு கோவம் வருது தெரியுமா அந்த அக்கா மேல? ஆர்டர் பண்ணாம இருந்தா கூட பரவாயில்ல, நம்ம வீட்டுக்கே ஆர்டர் பண்ணி நம்ம கண்ணு முன்னாடியே நமக்கு தராம எப்படி தின்னாங்கன்னு பாத்தியாடி? இதே இதே நம்ம பக்கத்து வீட்டு அக்கா, நம்ம ஏத்த வீட்டு அக்காலாம் இருந்தாங்கன்னா நமக்கு இப்படி தராம தின்னுருப்பாங்களாடி?
எடி ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி டி, நீ சும்மா அதே மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத.
எடி ஏன் வருத்தம் எனக்கு, உனக்கு என்னடி?
ஐயோ, எங்க அக்கா வருத்தப்படாத பார்த்தா எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்க.
ஓஹோ, நான் வருத்தப்படாத பார்த்து உனக்கு சங்கடமா இருக்கா?
ஆமா, கூட பிறந்த என் அக்கா எவ்வளவு கவலைப்படுதா பீஸா திங்க முடியலையேன்னு. அப்ப எனக்கு வருத்தமா தானடி இருக்கும். ஏக்கா நீ கவலைப்படாதக்கா, உன் ஆசையை நிறைவேற்ற வேண்டியது இந்த தங்கச்சியோட பொறுப்பு. இப்ப உனக்கு என்ன, பீஸா தானே வாங்கி சாப்பிடணும், நான் வாங்கி தாரேன், நம்ம ரெண்டு பேரும் <laughs> பங்கு போட்டு திங்கலாம்.
எடி என்னடி சொல்ற, அக்காவுக்காக பீஸா வாங்கி தர போறியா?
ஆமா, இந்த பாசமான அக்காவுக்காக இந்த பாசமான தங்கச்சி பீஸா வாங்கி தரதான் போறா.
எடி உனக்கு எப்படி ரூபா கிடைச்சது? அம்மா கிட்ட எனக்கு தெரியாம வாங்குனியோ?
அத பத்தியெல்லாம் நீ எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? உனக்கு பீஸா வாங்கிட்டு வந்து தருவேன், நீ நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடு, சரியா?
எடி சொல்லுடி, ரூபா உனக்கு எப்படி கிடைச்சுன்னு. எடி சொல்லுடி, என்ன கிடைக்க போற?
ரூபா எப்படி கிடைச்சதுன்னா, நேத்துக்கு ராத்திரியே உன் உண்டியெல்லாம் உடைச்சிட்டேன்.
என்னடி சொல்லியா, என் உண்டியெல்லாம் உடைச்சிட்டியா?
ஆமா, அக்கா ஆசையை நிறைவேற்றாண்டமா.
எடி மரியாதையா என் உண்டியல இருந்து எடுத்த ரூபாயெல்லாம் என்கிட்ட தந்துரு பாத்துக்க. எனக்கு பீஸாவும் வேண்டாம், எந்த சீசாவும் வேண்டாம்.
அப்படியெல்லாம் சொல்லப்படாத அக்கா. எங்க அக்காவுடைய ஆசையை நிறைவேற்றுறதுதான் இந்த தங்கச்சியோட கடமை. வரட்டா?
எடி எடி நில்லுடி.
வருகிறேன், பீஸாவோட வருகிறேன்.
திமிரு பிடிச்சவ, நான் கஷ்டப்பட்டு ஒரு வருஷமா சேர்த்து வச்சிருந்தேன் உண்டியல்ல பைசா, உடைச்சி அவ்வளத்தையும் எடுத்துட்டா பாரு. நீ வீட்டுக்கு எப்படி வருவேலடி, அப்ப இருக்கு உனக்கு.
ஓகே ஓகே, இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல நான் அங்க இருப்பேன். சரி சரி, ஆ வரேன் வரேன். போன வைக்கேன், சீக்கிரமா கிளம்பணும். எம்மா எம்மா
என்ன மக்கா?
எம்மா, நான் ரெடி ஆயிட்டேன்.
என்ன மக்கா கிளம்பிட்டியா? இன்னும் பட்டு வேஷ்டி சட்டையை உடுத்தல, அதுக்குள்ள கிளம்பிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா.
ஐயோ, நாம இப்ப எங்க போறோம்னு அம்மா கண்டுபிடிச்சிட்டாளோ?
அட என்ன மக்கா யோசிச்சுட்டு இருக்கா? நேத்துக்கு சாயங்காலமே உங்க அப்பா உங்களை பட்டு வேஷ்டி சட்டை எல்லாத்தையும் அயன் பண்ணியக்க வாங்கி கொண்டு வந்து வச்சிருக்காரு. போய் அதை போய் உடுத்திக்க.
எம்மா அது அது வந்து
அட என்ன வந்து போயிட்டு கிடக்கா? நல்ல நேரம் 9:30 மணில இருந்து 10:30 மணி வரைக்கும் தான். இப்ப 8 மணிக்கே எங்க கிளம்புத?
எம்மா, வண்டியில போறதுக்கு பட்டு வேஷ்டி சட்டை எல்லாம் சரிப்படாதுமா.
பரவாயில்லையே கமலாக்கா, உங்க மகன் வண்டியில எல்லாரையும் கூட்டிட்டு போகணும்னு நினைக்க உங்களுக்கு.
எதே நீங்களா?
ஆமாக்கா, நானே தான். கோட்டு சூட்டு ட்ரெஸ்ல நல்ல டிப்பு டாப்பா தான் இருக்க. ஆனாலும் பட்டு வேஷ்டி சட்டை உடுத்துனா தானே மாப்பிள்ளை கணக்கா இருப்பா.
அச்சோ போச்சு, நம்ம போன்ல நித்யா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தத எங்க அம்மா கேட்டு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டா போலுக்க.
என்ன மக்கா முழிச்சுக்கிட்டு இருக்கா? போ போய் இந்த ட்ரெஸ்ஸ மாட்டிட்டு பட்டு வேஷ்டி சட்டையை உடுத்திட்டு வா, அப்பதானே ஜம்முன்னு இருப்ப. ஏக்கா, உங்க மகன் பட்டு வேஷ்டி சட்டை எல்லாம் உடுத்தது இருக்கட்டும், ஆமா நீங்க பட்டு சேலையெல்லாம் உடுத்தலையா? அட நீ வேற கீதா, இந்த வெயில்ல பட்டு சேலையெல்லாம் உடுத்தினா எனக்கு கசகசான்னு இருக்கும் பாத்துக்க. நான் இந்த ட்ரெஸ்ஸோட தான் வர போறேன். ஆமா, இப்ப நம்ம என்ன வண்டி பிடிச்சா வேற ஊருக்கு போக போறோம். இங்க இருந்து ரெண்டாவது வீடு தானே. ஆமாக்கா, நீங்க சொல்லதும் சரிதான். அதுவும் நம்ம வீடு மாதிரி தானே. நானும் இப்படி தாங்க வர போறேன்.
அம்மா ஏம்மா, ரெண்டு பேரும் என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அட என்னமாக்கா ஒண்ணு புரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. இந்த பழத்தை முதல்ல புடி. கமலாக்கா, எங்க தோட்டத்துல விளைஞ்ச பழமாக்கும், நல்ல ருசியா இருக்கும்க்கா, தேனாட்டம் இனிக்கும் பாத்துக்கிடுங்க, சாப்பிடுங்க. நம்ம தெருல இருக்கப்பட்ட எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு சீப்பா அஞ்சு கொடுத்துட்டு வரேன் பாத்துடுங்க. கடைசியில உங்க வீடு தான். இந்தாங்கக்கா வாங்கிக்கிடுங்க. ஏல அந்த அத்தை சொல்லிக்கிட்டே இருக்கவல்ல, வாங்கு.
தாங்கத்தே.
ஏக்கா, தட்டுல பழம் பூவெல்லாம் வச்சு கொண்டு வருவீல்ல, இந்த பழத்தை வச்சு கொண்டு வாங்க, நல்லா இருக்கும்ல. ஆமா கீதா, பழம் நல்லா அளவோல இருக்குல்ல, அப்ப இதையே தட்டுல வச்சு கொண்டுட்டு வரேன்.
ஏம்மா, அந்த அத்தை ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்க ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கா. ரெண்டு பேரும் என்ன பேசுனீங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியலையே.
ஏல, என்னல புரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா? முதல்ல பழத்தை கொண்டா, கீழே போட்டுறாத.
இந்தா.
பழம் நல்ல வாசமா இருக்க. ஏக்கா, தன் பழம் காது, அதனால நல்ல ருசியா இருக்கும் பாத்துடுங்க. கீதா, பார்த்தாலே தெரியுதே.
எம்மா நீங்களே பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் கேட்கறதுக்கு பதில சொல்லுங்க. என்னம்மா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஏல, நான் நேத்துக்கு ராத்திரியே உன்கிட்ட சொன்னோம்ல.
என்னம்மா சொல்லுதா? நேத்துக்கு ராத்திரியே என்கிட்ட சொன்னியா?
ஆமா, நீதான் ஒரு கையில போன வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே இருந்தியே, அப்பதானே சொன்னேன் உன்கிட்ட.
நித்யா கூட போன்ல பேசிக்கிட்டு இருக்கும்போது எங்க அம்மா என்கிட்ட ஏதோ ஒண்ணு சொன்னாங்களே, நானும் சரிமா சரிமான்னு தலையாட்டுனேன். ஆனா என்ன விஷயம் எது விஷயம்னு நான் சரியாவே கவனிக்கலையே.
மாப்பிள்ளை தம்பி நல்லா தான் விளையாட்டு காட்டுத.
மாப்பிள்ளையா?
ஆமா, நீ தானே இன்னைக்கு புது மாப்பிள்ளை, உனக்கு தானே இன்னைக்கு பொண்ணு பார்க்க போறோம். அதுக்குதான் உங்க அம்மா இந்த ட்ரெஸ் எல்லாம் வேண்டாம், பட்டு வேஷ்டி சட்டையை உடுத்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ.
ஏம்மா என்னம்மா அந்த அத்தை சொல்லுதாங்க?
ஏல, வெக்கப்படுவன்னு பார்த்தா இப்படி கண்ணை உருட்டிட்டு நிக்க. உனக்கு தான் இன்னைக்கு பொண்ணு பார்க்க போறோம். நேத்துக்கே உன்கிட்ட சொன்னோம்ல, சீக்கிரமா போய் ரெடி ஆகு. நேத்துக்கே சொன்னேன் பட்டு வேஷ்டியை உடுத்துன்னு. நீ என்னடான்னா ஒரு பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு நான் ரெடி ஆயிட்டேன் போலாமான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இன்னும் நேரம் கிடக்கல. 9:30 மணில இருந்து 10:30 மணி வரை தான் நல்ல நேரம். அப்ப போனா போதும்.
ஐயோ, இது என்ன புது பிரச்சனையா இருக்கு? நித்யா வேற அங்க எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனா எங்க அம்மா என்னடான்னா எனக்காக பொண்ணு பார்க்க போறோம், சீக்கிரமா ரெடி ஆகுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோதனைக்கு மேல சோதனையா தான் எனக்கு வந்துகிட்டே இருக்கு. என்ன செய்ய?
என்ன மக்கா முழிச்சுக்கிட்டே இருக்கா? சீக்கிரமா போய் ரெடி ஆகு. நான் அந்த தட்டுல பூ பழம் ஸ்வீட் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். அதை எல்லாத்தையும் வச்சு ரெடி பண்ணி வைக்க. என்ன நீ சொன்ன மாதிரி வண்டி பிடிச்செல்லாம் ஒண்ணு போவாண்டாண்டே, நம்ம நடந்தே போய்கிடலாம்.
ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
வெக்கப்படாதே, சீக்கிரமா போய் ரெடி ஆகு. புது மாப்பிள்ளைய பார்க்கணுமா நாங்க வேட்டி சட்டையில? கல்யாண ரிசப்ஷனுக்கு வேணா இந்த மாதிரி கோட்டு சட்டையெல்லாம் போட்டுக்கிடலாம். என்ன கமலாக்கா நான் சொல்லுது? ஆமா கீதா, நீ சொல்லதெல்லாம் சரிதான். கல்யாண ரிசப்ஷனுக்கு வேணா அந்த மாதிரி கோட்டு சட்டையை போட்டுக்கிடலாம். ஆனா இப்ப பொண்ணு பார்க்க போகும்போது வேட்டி சட்டையை உடுத்திட்டு போனாதானே நல்லா இருக்கும். எடே போடு, சீக்கிரமா போய் வேட்டி சட்டையை மாத்திட்டு வா.
நம்மள மீறி எல்லாம் போய்கிட்டு இருக்கு. இனியும் நம்ம சமாளிக்கலன்னா அப்புறம் அவ்வளவுதான். என்னம்மா நீ சின்ன பிள்ளைகிட்ட கதை சொல்லுத மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா? உனக்கு கல்யாணம், உனக்கு இன்னைக்கு பொண்ணு பார்க்க போறோம், சீக்கிரமா ரெடி ஆகுன்னு.
என்னாச்சு இவனுக்கு? ஏல சும்மா கோவப்படுற மாதிரி அப்படியே நடிக்காத, சீக்கிரமா போய் ரெடி ஆகு.
எம்மா, எனக்கு ஒண்ணும் நடிக்கணும்னு அவசியம் இல்ல.
லேய், ஏமல இப்படி சத்தம் போட்டுடக்கா?
சத்தம் போட்டுட்டு இருக்கேனா? நான் ஏற்கனவே எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டான்னு நான் உங்ககிட்ட எத்தனை நேரம் சொன்னேன். இதுக்கு முன்னாடி தரகர் வேற வீட்டுக்கு வந்திருக்கும் போது அவர்கிட்ட நான் சொல்லி அனுப்புனா இல்லையா, இனி இந்த பக்கம் வரக்கூடாது, பொண்ணு பாக்குற விஷயத்தை பத்தி பேசக்கூடாதுன்னு. இப்ப நீ என்னடான்னா 9:30 to 10:30 நல்ல நேரம், பொண்ணு பார்க்க போகணும், வேட்டி சட்டையை மாத்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஏல ஏமல இப்படி பேசுதா? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சு போச்சு?
பைத்தியம் எனக்கு பிடிக்கலமா, உனக்கு தான் பிடிச்சிருக்கு.
ஆத்தாடி ஆத்தா, பெத்த தாய பார்த்து பைத்தியம் முடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருக்கா.
இங்க பாருங்க தே, பழத்தை குடுக்க வந்தீங்களா குடுத்தீங்களா போன மாதிரி இருக்கணும். எங்க வீட்டு விஷயத்துல எல்லாம் தலையிடாத வேலையை வச்சுக்கிடாதீங்க. என்ன இட்லி சட்னி சாம்பார் எல்லாம் வாங்கிட்டு போலான்னு வந்தேலோ?
சுபாஷ், டேய், யார பார்த்தாலும் என்னல பேசிட்டு இருக்க? அவ என்ன சோத்துக்கு வழி இல்லன்னு உன்கிட்ட கேட்க வந்தாளா? இட்லி வேணுமா, சட்னி வேணுமா, சாம்பார் வேணுமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா?
ஆமா, நான் கேட்கறதுல என்னமா தப்பு இருக்கு? இந்த கீதாத்த நம்ம தெருவுல உள்ள எல்லார் வீட்லயும் ஒவ்வொரு வீடா போய் குழம்பு கூட்டு கறின்னு தானே வாங்கிட்டு இருப்பாவோ. அந்த முறையில இப்ப நம்ம வீட்டுக்கு குழம்பு ஏதாவது வாங்க வந்திருப்பாவோ. அதான் மணிக்கூர் கணக்கா நின்னு பாடு பேசிக்கிட்டு கடைசியில வாங்கிட்டு போலாம்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காவோ. அதனாலதான் கேட்டேன்.
என்னல உனக்கு தான் பேச தெரியுங்க மாதிரி உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க? பல்லகுல உருத்து போடுவான் பாத்துக்க. யார பார்த்தாலும் என்ன பேசிட்டு இருக்க? கீதாவை பத்தி இனி ஒரு வார்த்தை நீ வாயை திறந்து பேசுன வாயை உடைச்சிருவோம் பாத்துக்க. அவளே இப்பதான் திருந்தி நல்ல மனுஷியா மாறிட்டு வர, ஒரு நல்லவளா மாற விட மாட்டேல.
சும்மா சும்மா பழசையே பேசி எடுத்து அவளை திரும்பவும் மறுபடியும் மாத்திரலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியா?
ஏம்மா, அவங்க எப்படி மாறினா எனக்கு என்ன?
உனக்கு என்னதானே? அப்ப வாயை மூடிட்டு அவளை பத்தி பேசாத. எவ்வளவு அக்கறையா பாசமா வந்து கேட்டுக்கிட்டு இருக்கா, நீ என்னடான்னா என்னமோ இவன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. கீதா, இந்த லூசு பயலுக்கு திடீர்னு பைத்தியம் முடிச்சிருக்கு, அதனால அவன் சொன்னதெல்லாம் மனசுல எடுத்துக்கிடாத. என்ன அக்கா, நான் திருந்திட்டே திருந்திட்டேன்னு எத்தனை நேரம்க்கா நான் சொல்ல? இங்க பாரு, நீ திருந்திட்டேன்னு யார்கிட்டயும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்ல. உன் மனசுக்கு தெரியும்ல, உன் மனசாட்சிக்கு தெரியும்ல நீ திருந்திட்டேன்னு, அதுவே உனக்கு போதும். சும்மா இவன் என்னத்தையோ ஒண்ணுதான் சொல்லுதான்னு சொல்லிக்கிட்டு நீ மனசு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத. இந்த உலகம் நம்மள திருந்த விடாது போலுக்க. ஆனாலும் என் குறிக்கோள்ல நான் கரெக்டா தான் இருப்பேன். நான் திருந்திட்டேன்.
அச்சோ, நித்யா வேற போன் மேல போனா பண்ணிக்கிட்டு இருக்கா. நான் எப்படி இங்க இருந்து கிளம்ப?
என்னடா முடிச்சிட்டு நிக்கா? போ, போய் வேட்டி சட்டைய மாத்து.
ஏம்மா ஏம்மா சொல்லுது கேளுமா, எனக்கு இப்போதெல்லாம் கல்யாணம் வேண்டாம்.
ஏல, உன்னை இன்னைக்கு கூட்டிட்டு போய் தாலி கட்டவா சொன்னேன். இன்னைக்கு பொண்ணு தான் பார்க்க போறோம். முதல்ல போய் கிளம்பு.
ஏம்மா, எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குமா, நான் கண்டிப்பா போயே ஆகணுமா.
அப்படி என்ன முக்கியமான வேலை? உன் ஆபீஸ் மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி தான் நான் பேசிக்கிட்டேன்.
ஐயோ ஏம்மா, நான் ஆபீஸ் வேலை சொல்லலம்மா, இன்னொரு முக்கியமான வேலை இருக்குமா.
ஆபீஸ் வேலை இல்லாம அப்படி என்னல உனக்கு முக்கியமான வேலை? ஆமா அதானே, இவன் வேற வெளிநாட்டுல வேலை பார்க்கான், இங்க என்ன ஆபீஸ் வேலை? அதை விட முக்கியமான வேலை.
ஏம்மா, அது அது வந்து நேத்துக்கு என் ஃப்ரெண்டுன்னு நித்யா ஒருத்தங்களை கூட்டிட்டு வந்தோம்ல, நம்ம மரகதத்தை வீட்டுல வேற தங்க வச்சோம்ல.
ஆமா, அந்த பிள்ளைக்கு என்னல?
ஏம்மா, அவங்கள இன்டர்வியூக்கு கூட்டிட்டு போகணுமா, அதனால தான்.
இல்ல, இன்டர்வியூக்கு போகணும்னா ஆட்டோல போக சொல்லுல, இல்லனா பஸ்ல போக சொல்லு.
ஏம்மா, அவங்க சென்னையில இருந்து வந்திருக்காங்கம்மா, நான் ஹெல்ப் பண்ணுவேன்னு தானே வந்திருக்காங்க.
ஏன்னா அந்த பிள்ளைக்கு ஹெல்ப் பண்ணுனா சரி, மரகதக்கா வீட்ல தங்க வச்ச, இப்ப காலையில அவ பாட்டுக்கு இன்டர்வியூ போக வேண்டியதுதானே? ஆமா அதானே, ஃப்ரீ பஸ் போகுது, ஆட்டோ போகுது, அதுலலாம் போக வேண்டியதுதானே?
ஏம்மா, அதெல்லாம் முடியாதுமா, நான் கண்டிப்பா போய் அவங்கள ஆபீஸ்ல கொண்டு டிராப் பண்ணணுமா, நான் கிளம்புதேன்.
இங்க பாருல, இந்த வீட்டை விட்டு ஒரு அடி நீ இப்ப வெளிய எடுத்து வச்சேன்னு வச்சுக்க, உன் காலை முறிச்சிருவோம் பாத்துக்க.
ஏம்மா
என்னல அம்மா நம்மான்னு கிடக்க? நேத்துக்கு வந்த ஒரு பிள்ளைக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவளுக்கு நல்ல சாதகமா பேசிக்கிட்டு இருக்க, என்ன ஏத்து பேசிக்கிட்டு இருக்க? அந்த பிள்ளைக்கு அப்படியே முக்கியமா இன்டர்வியூக்கு போகணும்னா அவ ஆட்டோ பிடிச்சு போவா. ஏன் படிச்ச பிள்ளை தானே, போக தெரியாதா? மெட்ராஸ்ல இருந்து இங்க வரைக்கும் ஒத்தையில வர தெரியுதுல, ஏன் இங்க இருக்கப்பட்ட நாரலுக்கு ஆட்டோல போக தெரியாதா? போவா. போலங்க, நீ போய் வேட்டி சட்டையை மாத்து. உன்னாலையும் உங்க அப்பனாலையும் இந்த வீட்ல எனக்கு நிம்மதியே இல்லல. பிள்ளைய நல்லபடியா வளர்த்து படிக்க வச்சு இப்ப வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்பி விட்டுருக்க. வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய சம்பளத்துக்காக தான் இன்னும் அவன் மகனுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்காம இருக்கானே. ஊரு பூரா என்னதான்ல ஏசி திட்டிட்டு இருக்காவோ? சொல்லல, ஊர்ல இருக்கப்பட்ட எல்லாரும் என்னதான்ல ஏசிட்டு இருக்காவோ? உன்னையும் உங்க அப்பாவையும் ஒரு வார்த்தை சொல்லுவாங்களால?
ஏம்மா, ஊர்ல இருக்கப்பட்டவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போவாங்க, அதுக்கெல்லாம் வருத்தப்பட்டு இருக்க முடியுமா?
ஆமல, ஊர்ல இருக்கப்பட்டவங்க எல்லாம் என்ன வேணாலும் பேசிட்டு போகட்டுமா? ஏம்ல, ஊர்ல இருக்கப்பட்டவங்க எல்லாம் மனுஷங்க இல்லையா? சொல்லல, நீ பாட்டுக்கு பாட்டுக்கு வேலைக்கு போயிருவ. உங்க அப்பா அவன் பாட்டுக்கு வயலுக்கு வேலைக்கு போறேன்ட்டு அவன் பாட்டுக்கு அங்கேயே கிடந்துக்கிடுவான். நாங்க ஒத்தையில உட்கார்ந்துகிட்டு பைத்தியம் பிடிச்சு போய் இருக்கணுமா? அக்கம் பக்கத்துல எல்லாம் பேசக்கூடாதல, அவங்க எல்லாம் நாலு மனுஷங்க இல்லையல, அவங்க சொல்றதெல்லாம் கேட்கப்படாதான் சொல்ல வந்துட்டான்.
இங்க பாருமா, நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, என்னால இப்ப பொண்ணு பார்க்கலாம் வர முடியாது.
ஆஹா, என்னது பொண்ணு பார்க்கலாம் வர முடியாதா? சரி இல்லையே, இந்த சுபாஷ் பைய சரியே இல்லையே, ஏதோ இருக்கு. இந்த நாலு முடி கீதா அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சே தீருவா. ஏக்கா நான் கிளம்புதே என்ன? அம்மையும் மவனுமா பேசிக்கிட்டு இருக்கே, உங்க வீட்டு விஷயத்துல நான் என்னத்துக்கு தலையிடணும்? நான் போய் சீக்கிரமா ரெடி ஆகுதே, நேரம் ஆகுதுல்ல. கீதா, என் மகன் ஏதோ தெரியாதனமா பேசிவிட்டான், நீ அதையெல்லாம் மனசுல வச்சுக்கிடாத என்ன? ஏக்கா நான் சுபாஷ் பேசுனதை பத்தி நான் எதுவுமே நினைச்சுக்கிடலக்கா. அது முன்னாடி மாதிரி இருந்தா ஏதாவது சண்டைக்கு வந்திருப்பேன், அதான் நான் இப்ப திருந்திட்டோம்லக்கா. சரிக்கா, அப்ப நான் கிளம்புது என்ன? நீங்க எல்லாம் பேசி முடிச்சிட்டு சீக்கிரமா கிளம்பி வாங்க, நானும் நேரா அங்க பொண்ணு வீட்டுக்கே வந்துருவேன். என்னக்கா? ஆ சரி கீதா. யாத்தாடி இந்த பையன் என்னன்னு பேசிவிட்டா, பெத்த தாய கூட மதிக்காமல பேசுதான்.
ஏமா அந்த அத்தை கிட்ட என்னத்துக்குமா மன்னிப்பு கேட்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா?
இல்ல வாய மூடிட்டு பேசாம இருந்துரு பத்துக்க. யார பத்தி பேசுறதுக்கும் உனக்கு அருகதையே இல்ல. நீங்க யாரும் இல்லாத நேரத்துல எனக்கு அக்கம் பக்கத்துக்காரங்க தான் உதவி பண்ணிக்கிட்டு இருக்காவோ. சும்மா அவங்கள பத்தி பேச வேலையெல்லாம் விட்டுரு. நீ போய் சீக்கிரமா ரெடி ஆகு, நேரம் ஆகுது போ.
சோ எங்க அம்மா வர கேட்க மாட்டேக்கால. இப்ப நான் எல்லா விஷயத்தையும் எப்படி எங்க அம்மா கிட்ட சொல்லுவேன்? நேத்துக்கு போன் பேசிக்கிட்டு இருந்த நேரமா பார்த்து எங்க அம்மா சொன்னதை நான் சரியா கவனிக்கல. இல்லனா நம்ம நேத்துக்கு ராத்திரியே எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கலாம். அங்க வேற நித்யா வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பா. நான் இப்ப எப்படி கிளம்புறது? கிளம்பவும் முடியாது.
கடவுளே, என் மவனுக்கு நல்ல புத்தியை கொடுப்ப. இப்படி எல்லாம் பேசுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே. எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா பொண்ணு பார்க்க வாங்கன்னு சொன்னாவோ. இப்ப நான் எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போவேன்? இல்ல இல்ல, கண்டிப்பா போயே தான் ஆகணும். இவனுக்கு என்ன திடீர்னு பைத்தியமா பிடிச்சு போச்சு? நேத்துக்கு ராத்திரி சரி சரின்னு மண்டையாட்டுனா நானும் எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன், என் மவனும் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாம்னு. இப்ப காலையில இப்படி தைய தக்கன்னு குதிச்சுட்டு கிடக்கா. சரி, இப்ப கவலைப்பட்டு ஒண்ணும் ஆக போறதில்ல. நேரம் வேற ஆயிட்டே இருக்கு. சீக்கிரமா பொண்ணு பக்கத்துக்கு கிளம்புவோம். போயிட்டு வந்துட்டு அப்புறமா என்ன வேணாலும் பேசிக்கிடலாம். இந்த மனுஷனால என் மவனால எனக்கு நிம்மதியே இல்ல. இன்னைக்கு பாரு பொண்ணு பார்க்க போகணும்னு சொல்லியிருக்கேன். இந்த மனுஷன் காலையிலேயே வயலுக்கு கிளம்பி போயிட்டாரு. இன்னைக்கு இந்த ஆளு சாயங்காலம் வரட்டு, அப்படி என் மவனைய வச்சு பேசி தீர்த்துற வேண்டியதா.